விக்னவிநாயகமூர்த்தி கீ ஜெய். நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவ. சத்குருநாத் மகாராஜ் கீ ஜெய். ஆஞ்சநேயமூர்த்தி கீ ஜெய். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீசந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வஹம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர்தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ என்று நம்மளுடைய மதமானது, வைதிகமான சனாதனமான மதமானது ஆச்சாரியனை தெய்வமாக நமக்கு காண்பிக்கிறது. முதல்ல அம்மாவை தெய்வம்னு சொல்றது, அப்புறம் அப்பாவை தெய்வம் அப்படின்னு சொல்றது, மூன்றாவதாக ஆச்சாரியன தெய்வம் அப்படின்னு சொல்றது. இந்த ஆச்சாரியன தெய்வம் அப்படிங்கிற அந்த வாக்கானது இன்றளவும் நம்மளுடைய முன்னோர்களால் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றதான ஒரு உயர்ந்த தர்மம் அது. ஆச்சாரியன் அப்படிங்கிறதுக்கு சரகதி பக்ஷணயோகோ அப்படிங்கிற தாத்துலேருந்து வந்ததான ஒரு சொல் அது. சரதி அப்படின்னா பாதை போகிறது. சுருக்கமாக சொல்லணும்னா வழி நடத்துகிறவர்னு அர்த்தம், அல்லது நல்ல பாதையை நமக்கு காண்பிப்பவர் அப்படின்னு அர்த்தம். சில பேர் சில பேருக்கு மட்டும்தான் பாதையை காண்பிப்பார்கள். சில பேருக்கு சில பேர் காமிக்கிற பாதையில தான் போக முடியும். உலகத்துக்கே குருவாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாதான் ஜெகத்குரு அப்படின்னு சொல்ல முடியும். யார் கேட்டாலும் யார் வந்தாலும் அவர்களுக்குள்ளதான ஹிதத்தை, நன்மையை சொல்லி நல்வழி அவ வழியை காண்பிச்சு அவர்களை நல்வழிப்படுத்துது படுத்துதல் அப்படிங்கிறது எல்லாராலையும் முடியாது. அவதார புருஷர்களான மகான்களால தான் முடியும். அப்பேற்பட்ட ஒரு அவதார புருஷரான உயர்ந்த ஞானியான சாட்சாத் பரமேஸ்வரனான நம்ம பரமாச்சாரியாளுடைய அவதார தினம் இன்று. ரொம்ப விசேஷமான அனுஷ நட்சத்திரம். அனுராதான் ஹவிஷாவர்தயந்தா சதஞ்சீவேம சரதசவீராக என்று அனுஷ நட்சத்திரத்தை வேதமானது அவ்வளோ உயர்வாக கொண்டாடுறது. அப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த ஆச்சாரியால் சின்ன வயசுலேயே நம்ம காஞ்சி மடத்துக்கு பீட்டாதிபதியாக பொறுப்பேற்றுண்டு தன் வாழ்நாள் முழுவதும் ஆச்சரியமான ஒரு ஹிதோபதேசங்களை செஞ்சுண்டு கோட்டிக்கணக்கான மக்களை நல்வழிப்படுத்தி கோடிக்கணக்கான மக்களுடைய துக்கங்களை இன்றளவும் போக்கிண்டு பிரகாசிக்கக்கூடியதான நடமாடும் தெய்வம் என்று போற்றப்படுகின்றதான ஆச்சாரியாளுடைய அனுபவங்கள், அவர்களோட பழகின ஒரு பழக்கங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. சமுத்திரம் மாதிரி ஆச்சாரியால் சமுத்திரத்தில் எத்தனை பேர் வேணாலும் வந்து நிற்கலாம். எல்லாருக்கும் அது காற்றை கொடுக்கும், குளிர்ச்சியை கொடுக்கும், ஆனந்தத்தை கொடுக்கும், சாந்தியை கொடுக்கும். அது மாதிரி ஆச்சாரியாளுடைய சொரூபம் அப்படிங்கிறது. இதில் எத்தனையோ ஆச்சாரியாலை பற்றி நிறைய பேர்கள் இன்னைக்கு அவரவர்களுடைய அனுபவத்தை சொல்லுகிறார்கள். அது வந்து நமக்கு ஆச்சரியமாகவும் இருக்கும், கத்கதமாகவும் இருக்கும், ஒரு சரித்திரம் மாதிரியும் இருக்கும், ஒரு மெசேஜ் அதுலேருந்து தெரிஞ்சுக்கிற மாதிரியும் இருக்கும். அதனால் நிறையா பேர்கள் நிறையா பேசிட்டார்கள், பேசின்னு இருக்கார்கள். எவ்வளோ பேசினாலும் தகும். ஆச்சாரியாளுடைய ஒரு கருணைக்கு எல்லை எப்படி கிடையாதோ அது மாதிரி மகிமைக்கும் எல்லை கிடையாது. அந்த ஆச்சாரியாளுக்கும் நமக்கும் ஏற்பட்டதான ஒரு அனுபவம். ஒரு பதினஞ்சுலேருந்து பதினாறு வயசு இருக்கும். அந்த சமயத்தில் ஆச்சாரியால் காஞ்சிபுரத்தில் பிரகாசிக்கிறார். அன்றைய தினம் அன்னாபிஷேகம், ஐப்பசி மாசத்துல வரும் அன்னாபிஷேகம்னு சொல்லுவார்கள். நாம் சாப்பிட்ற சாதத்தினால சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணணும். அது சிவபெருமான் கோவில்லையே நடக்கக்கூடியதான விசேஷ கோவில். ஆச்சாரியாளுக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை. என்ன ஆசைன்னா, தஞ்சையில் பிருகதீஸ்வரர்னு சொல்கிற மத்தியில அது மாதிரி அது ராஜராஜ சோழன் கட்டினது. அவனுடைய புத்திரர் ராஜேந்திர சோழன் வந்து கங்கை கொண்ட சோழபுரம்னு ஒரு ஊர்ல அதே மாதிரி பெரிய சிவாலயம் எழுப்பியிருக்கார்.
இந்த தஞ்சை கோவில் அப்படிங்கிறது பிரசித்தியாயிடுத்து. கங்கை கொண்ட சோழபுரம் நான் சொல்கிற காலத்தில் சில பேருக்கு தான் தெரியும் அப்படிங்கிறதே ஆச்சாரியார் என்ன தோணினதோ, எப்போ யாரை எப்படி வழி நடத்துவார்கள்னு புரியாதே. கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு அன்னாபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணுறார்கள். அந்த வருஷம்தான் முதல் வருஷம். அதுக்கப்புறம் தான் இப்போ கண்டினியூவாக நடக்கிறது. அன்றைய தினம் கார்த்தால ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு எங்கள் அப்பா சேங்காலிபுரம் பாபு தீட்சிதர் ஆச்சாரியால தரிசனம் பண்ண காஞ்சிபுரம் போயிருக்கார். இப்போ ஆச்சாரியால் சொன்னார், எனக்கு ஒரு ஆசை, அதை நீ நிறைவேற்றுவியா அப்படின்னு கேட்டார். இது என்ன ஒரு வார்த்தை! உலகத்தில் உள்ளவாளுடைய பிரார்த்தனையெல்லாம் நிறைவேற்றுறவர் ஆச்சாரியார். அப்படி இருக்கிறது ஆச்சாரியாலோட ஆசையா, அதை பார்த்து நம்மளை பார்த்து நிறைவேற்றுவியா அப்படின்னு கேட்கிறாரா? எங்கள் அப்பாவுக்கு அழுகையா வந்தது. என்ன சொல்லுங்கோ ஆச்சாரியால், பிராணனை வேணாலும் நான் தருவேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் வேண்டாம், நீ இன்னைக்கு கங்கை கொண்ட சோழபுரத்தில் அன்னாபிஷேகம் நடக்கிறது, இப்போ ஆரம்பித்து எல்லாம் ஏற்பாடெல்லாம் நடந்துட்டு இருக்கும், நீ வந்து எப்படி ஏற்பாடு பண்ணுவியோ தெரியாது, எனக்கு வந்து அங்கே அன்னாபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பரமேஸ்வரனுக்கு நீங்கள் பண்ணுற யாகத்தினுடைய விபூதி இருக்கு, அந்த விபூதியை நிரம்ப அபிஷேகம் பண்ணி அதை கொண்டு வந்து எனக்கு பிரசாதமாக ராத்திரிக்குள்ளே கொடுக்கணும் அப்படின்னு ஒன்று. மடத்து வாசல் அன்னைக்கு வந்து எஸ்டிடி கூட கிடையாது, ஃபோனில் வந்து எஸ்டிடின்னு கிடையாது, ட்ரங்க் கால் புக் பண்ணி பேசுறதுன்னு ஒரு வழக்கம் உண்டு. இப்போ எங்கள் கிராமத்துலேயும் போஸ்ட் ஆஃபீஸில் தான் ஃபோன், யாராத்துலேயும் ஃபோன்லாம் கிடையாது. அப்போ தான் போஸ்ட் ஆஃபீஸில் வந்திருக்கு. நீங்கள் சொன்னால் ஆச்சரியப்படுவேன், ரெண்டே நம்பர் தான் அந்த ஃபோனுக்கு, ஃபைவ் ஜீரோ அப்படிங்கிறது தான் போஸ்ட் ஆஃபீஸோட நம்பரே. அப்படின்னா அது எப்பேற்பட்ட காலமாக இருந்திருக்கணும் பாருங்க. ஃபோன் நம்பரே ரெண்டே நம்பர் தான், ஃபைவ் ஜீரோ அப்படிங்கிறது தான். அதுக்கு ட்ரங்க் கால் புக் பண்ணி பேசுகிறா. அது முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் கிடச்சிருக்கு. ஒம்பது மணி ட்ரங்க் கால் கிடைக்கிறது. என்னை கூப்பிட்டு இது மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடியதான பானையிலேருந்து நிறையா ஒரு ரெண்டு மரக்கா மூணு மரக்கா போல் விபூதி எடுத்துன்னு எவ்வளோ இருக்கோ அத்தனையும் எடுத்துட்டு கங்கை கொண்ட சோழபுரம் போய் பெரியவா சொன்னா அப்படின்னு சொல்லி அபிஷேகம் பண்ணிட்டு, அதை நீ எப்படி எந்த ரீதியில் வருவியோ எனக்கு தெரியாது, ராத்திரிக்குள்ளே கொண்டு வந்து காஞ்சிபுரத்தில் கொடுக்கணும் அப்படிங்கிறா. எனக்கு என்ன பதினஞ்சு வயசு பதினாறு வயசுன்னு சொன்னேன், எனக்கு இதில் என்ன புரியும் அது? அப்போ இந்த மாதிரிலாம் ஃப்ரீக்குவன்சிலாம் கிடையாது. பஸ்ஸு கிஸ்ஸெல்லாம் மெட்ராஸுக்கெல்லாம் நீங்கள் வரணும்னு நினச்சேன்னா ஒரு ட்ரெயின் கும்பகோணத்துலேருந்து டே எக்ஸ்பிரஸ்ன்னு ஒரு ட்ரெயின் கார்த்தால வரும். சாயங்காலம்தான் ஒரு ரெண்டு மூணு ட்ரெயின் இருக்கும். அது மாதிரி வந்து ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் திருவள்ளுவர்னு பேர் அது. அது வந்து ஒரு ச கார்த்தால ஒரு ஒம்பது மணி பத்து மணிக்கு தான், எட்டு மணி ஒம்பது மணிக்கு கிளம்பும். பத் ஒம்போதரை மணி ஆயிடுச்சுன்னா அப்புறம் பஸ் இருக்காது. நீங்கள் எங்கேயா மாறி கீறி எது வரதோ அப்படி தான் வர முடியும். எங்கள் ஊரே வடகுடிங்கிற கிராமமே அதுலேருந்து வெளியில் வரத்துக்கே ஒரு மணி நேரம் ஆகும். ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து வந்து ரோட்டில் வந்து எப்போ பஸ்ஸு கிடைக்கிறதோ அந்த பஸ்ஸில் ஏறி கும்பகோணம் வந்து கும்பகோணத்துலேருந்து கங்கை கொண்ட சோழபுரம் போகணும். இதெல்லாம் எனக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய யோஜனை எல்லாம் கிடையாது. இந்த க்ஷணம் நீ அதை செய் அப்படின்னு சொன்ன உடனே ஆச்சாரியாளுடைய ஒரு ஆஜ்ஞை உத்தரவு அப்படின்ன உடனே கையோட விபூதி எடுத்துட்டு ரோட்டுக்கு வந்தால் இப்போ பஸ்ஸு உடனே கிடச்சிது. கும்பகோணம் வந்தால் கும்பகோணத்துலேருந்து கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு டைரக்ட் பஸ்ஸு கிடையாது. அந்த மெட்ராஸ் போகிற பாதையில் கூட்ரோடு அப்படின்னு சொல்லுவாள். அந்த இடத்துல இறக்கி விடுறதுக்கு தான் பஸ் இருந்தது. நான் இறங்கி விட்டேன். இறங்கினா அங்கேருந்து மூணு ரெண்டரை கிலோமீட்டர் உள்ளே போய் ஆகணும். அப்படின்னு நடந்து போயிட்டே இருக்கிறதே ஒருத்தட்ட சைக்கிளில் வரத்தே கேட்டேன், நான் என்ன இறக்கி வர்றியான்னு. அந்த காலம் சைக்கிள் தானே. சரின்னார் அவர். கொண்டு இறக்கி விட்டார். நான் போகிற தேவை பன்னெண்டுலேருந்து பன்னெண்டே முக்கால் இருக்கும் அந்த டைம். பிராமணாலாம் ஏகாதச திரவியங்கள், பொதுவாக ருத்ராபிஷேகம் அப்படிங்கிறது விசேஷமான மகாபிராயஷ்சித்தமாக சாஸ்திரங்களில் சொல்கிறது. ஸ்தேயம் கிருத்வா குருதாராம்ச்ச கத்வா மத்யம் பீத்வா பிரம்மஹத்யாஞ்ச கிருத்வா பஸ்மச்சன்னோ பஸ்மசய்யாசயானஹ ருத்ராத்யாயி முச்சியதே சர்வ பாபைஹி அப்படின்னு பஞ்சமா பாதகங்கள் சிவபெருமானுக்கு ருத்ராபிஷேகம் பண்றதுனால போகும். அது எப்படி பண்ணணுங்கிற அந்த நியமங்கள்லாம் இருக்கு. ஏனோ தானோன்னு பண்ணக்கூடாது. பன்னெண்டு பிராமணால வச்சிருந்து பன்னெண்டு கலசங்களை பிரதிஷ்டை பண்ணி மகன்யாச பூர்வமாக ருத்ர ஜபம் பண்ணி பன்னெண்டு பதினோரு முறை ஜபம் பண்ணி இதை வந்து பரமேஸ்வரனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது ஏகாதச திரவியம் எல்லாம் பதினொன்று அங்கே. ஏன்னா பதினோரு ருத்ரா. இன்னைக்கு தெய்வ தெய்வ தேவ தெய்வங்கள்னு சொல்கிறோமோனோ தேவதைகள்னு சொல்கிறோமோனோ மொத்தம் தேவதைகளுடைய எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு கேட்டால் முப்பத்தி முக்கோடி தேவதைகள் அப்படின்னு சொல்லுவா எல்லாருமே. முப்பத்தி மூணு கோடி பேர் இல்லை, முப்பத்தி மூணு கோட்டின்னா குரூப்புன்னு அர்த்தம். அந்த இடத்துல எண்டுன்னு அர்த்தம், குரூப்னு அர்த்தம். அதுல ஏகாதச ருத்ரா, துவாதச ஆதித்யா, அஷ்டவசுக்கள், இதை கூட்டினா முப்பத்தி ரெண்டு வரும். இதுதான் முப்பத்தி மூணு கோடி தேவதைகள்ங்கிறது. அதுல முதல்ல உள்ளது ஏகாதச ருத்ரா.
அப்புறம் துவாதச ஆதித்யர்கள், அப்புறம் அஷ்டவசுக்கள். அந்த ஏகாதசங்கிறது பதினொன்று சிவபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான எண். அதனால் ஏகாதச திரவியங்களை வச்சு அபிஷேகம் முடிஞ்சு பகவானை தொடச்சுன்னு இருக்கா. சாதங்கள் ஒரு ஐம்பது அறுபது மூட்டை அரிசி வெடிச்சிருப்பா. இனிமே தான் அபிஷேகம் பண்ண போறா. கரெக்டாக ஆச்சாரியாலோட சங்கல்பத்துக்கு சொல்கிறேன், நான் முன்னாடியும் போகல. அன்னாபிஷேகம் ஆரம்பிச்சிருந்தா ஆச்சாரியால் சொன்னது நடந்திருக்காது. ஏன்னா விபூதி அபிஷேகம் பண்ணணும்னா சாதம் அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி பண்ணணும். பண்ணிவிட்டா சாதத்தை அபிஷேகம் பண்ணால் அதை அலங்காரமாக பண்ணிவிடுவா, கரிகாயெல்லாம் வச்சு. அப்புறம் மறுநாளைக்கு தான் அதை பிரிப்பா. கரெக்டாக ஆச்சாரியால் கொண்டு விடுறா. நான் வாசல்ல இருந்த வாழ்கிட்ட சொன்னேன், நிறையா சாட்சிலாம் உட்காந்துருந்தா. அவள்கிட்ட சொல், யாரையுமே எனக்கு தெரியாது, இதுமே பெரியவ ஆச்சாரியால் சொல்லியிருக்காங்கன்னா வா வா கரெக்டாக இருக்கு டைம்னால் உள்ளே அழிச்சுன்னு போனால் அங்கே கதவை சாத்தி வச்சுருந்தா துறக்கெல்லாம் இல்லை, அபிஷேகம் முடிஞ்சு தொடச்சுன்னு இருக்காள். உடனே இந்த விபூதியை கொண்டு போய் பரமேஸ்வரனுக்கு அபிஷேகம் பண்ணி, நான் மட்டும்தான் இருக்கேன், திரை போட்டு இருக்கு, நான் மட்டும்தான் இருக்கேன், அபிஷேகங்கள் பண்ணி அந்த விபூதி அப்படியே அள்ளி பையில கொடுத்து எடுத்துன்னு போ அப்படின்னு சொல்ல, எடுத்துன்னு நான் வெளியில் வர தேவை மணி ரெண்டு ரெண்டு மணிக்கு திரும்பி எதையாவது சாப்பிட்டுட்டு போடா அப்படின்னு சொன்னால், அங்கே என்ன சாப்பாடு ஒன்றுமே தெரியல, ஏதோ கஞ்சி வச்சுருந்தா. இன்னும் சாப்பாடெல்லாம் லேட்டாகும், மூணு நாலு மணிக்கு மேலே ஆகும். அன்னாபிஷேகம் முடிஞ்சு நைவேத்தியான அப்புறம் தான் சாப்பாடு. கஞ்சியை சாப்பிட்டுட்டு உடனே அந்த கூட்டு ரோடுக்கு வந்து அங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி மாறி மாதிரி பண்ருட்டிக்கு வரணும். பண்ருட்டியிலேருந்து திண்டிவனம் பரிந்த வந்துட்டேன். திண்டிவனத்துலேருந்து காஞ்சிபுரம் போனோம். நான் திண்டிவனம் வர தேவே மணி எட்டு மணி ஆயிடுச்சு. அங்கே உள்ள வாழ்க்கெல்லாம் விசாரித்தேன், பஸ்ஸெல்லாம் கிடையாது, இனிமேல் காஞ்சிபுரத்துக்கு பஸ்ஸெல்லாம் கிடையாது. எனக்கு ஒரே அழுகையாக போயிடுது. ஏன்னா ராத்திரிக்குள்ளே கொண்டு கொடுக்கணும்னு அப்பா சொல்லியிருக்கார், ஆச்சாரியால் சொல்லியிருக்கார் அப்படின்னு ஒன்று நான் அவள்கிட்ட கேட்டேன், வேற என்ன வழி அப்படின்னு. இங்கே டீ கடை இதெல்லாம் இருக்கும் மத்தியில். அப்போ ஒரு டீ கடைக்காரன் சொல்கிறான், நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் நிற்காத ஐயரே, கொஞ்சம் தூரம் நடந்து போனேன்னா பைபாஸில் ஒரு கூட்ரோடு மாதிரி இருக்கும், அங்கே நில்லு, அங்கே நின்னேன்னா லாரிகள் போகும் காஞ்சிபுரம் பக்கம், நீ கேட்டேன்னா உன்னை ஏற்றின்னு போவா அப்படின்னு சொல்ல, அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் நடந்து வந்து நிற்கிறேன் ஒரு எட்டரை மணிக்கு. ஒரு லாரிக்காரன் வந்தான். இது மாதிரி சொன்ன உடனே நான் காஞ்சிபுரத்துக்கு உள்ளே போக மாட்டேன், வெளியில தான் போவேன்னா எங்கேயா இறக்கி விடுன்னேன். ஒரு பத்தே கால் பத்தரை மணி போல் காஞ்சிபுரத்தில் இறக்கி விட்டா. அங்கேருந்து நடந்து, இன்றைக்கி நடக்கிறது பெரிய விஷயமா இருக்கணும், அன்றைக்கெல்லாம் அப்படி கிடையாது. நடந்து மடத்துக்கு வந்துட்டேன். ஒரு பதினொன்னே கால் இருக்கும். வேதபுரி மாமா இருக்கா.
மாமாட்ட சொன்னேன், பெரியவா வெயிட் பண்ணிட்டு இருக்கான்னா. என்ன மாமா சொல்கிறேன்னு. அப்போலேருந்து பெரியவா இரு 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 எல்லாம் முடிச்சு தரிசனங்கள்லாம் முடிச்சு எல்லாரையும் அனுப்பிச்சாச்சு. அன்றைக்கி ஒன்றும் பெருசாக கூட்டங்கள்லாம் இல்லை, இருந்தாலும் பெரியவா படுத்துக்கவும் இல்லை, இரு இருன்னு சொல்கிறான்னு சொல்ல இப்படி மேலாக்கில் பகவா பெரியவா அப்படி இருக்கா. அங்கே ஒரு சின்ன அந்த பழைய மடத்தில் அது வேதபுரி மாமா அழிச்சுன்னு போனார். இது மாதிரி வந்திருக்கா அப்படின்னா, சாப்பிட்டானா கேள் அப்படின்னா பெரியவா, நானும் இல்லை அப்படின்னு. எப்படி வந்தான் எப்படி வந்தான் அப்படின்னா, பெரியவா அனுகிரகம்தான் இது மாதிரி வந்தான். இது மாதிரி விபூதியெல்லாம் கொண்டு வச்சோடனே அப்படியே எடுத்து தன் தலையில் புடி புடியா அள்ளி தன் தலையில் போட்டுண்டா. கார்த்தால ஒரு தரிசனம் பரமேஸ்வரன் அபிஷேகம் பண்ணி, ராத்திரி ஒரு தரிசனம் அதே பரமேஸ்வரனுக்கு அபிஷேகம் பண்ணி எடுத்து வச்சுட்டு போய் சாப்பிடு, சந்தியானம் பண்ணிட்டு சாப்பிடுன்னு சொல்ல சாப்பிட்டுட்டு, அதை விட ஆச்சரியம் என்னென்னா சாப்பிட்டு வா அப்படின்னு சொல்லி பெரியவா அப்படி இருக்கா, இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் ஒரு மூணு அடிக்கு பக்கத்துலேயே படுத்து கொஞ்சியே படுத்து அப்படின்னு சொல்லி படுத்துனுட்டு பெரியவாளோட கார்த்தால எழுந்து பேசிண்டு குளிச்சுட்டு ஒரு வேஷ்டி கொடு அவனுக்கு நாலு முழம் அப்படின்னா, அப்போ பிரம்மச்சாரி தானே, நாலு முழமும் துண்டும் கொடுத்தா கட்டிண்டு பெரியவாளோட வந்துட்டு போயிட்டு வா அப்படின்னு சொல்ல, அங்கேயே வாசலில் வந்து ஒரு கால் ஃபோன் புக் பண்ணி மெட்ராஸுக்கு அப்பாட்ட சொன்னோடனே அப்பாவுக்கு ஒரே அழுகை, ராத்திரிக்குள்ளே கொண்டு கொடுத்துட்டோம் அப்படின்னு. எதுக்குன்னா பெரியவா ஆசைப்பட்டதே கிடையாது. எனக்கு ஒரு ஆசை, அதை நிறைவேற்றுவியா அப்படின்னு பெரியவா சொல்லுவாளா, யார்ட்டையா சொல்லியிருக்காளா? என்ன பெரியவா ஆசைப்பட்டிருக்கா? ஆசையெல்லாம் துறக்கிறது தானே சந்நியாசம். இதெல்லாம் ஒரு விளையாட்டு. இது என்னத்துக்குன்னு அப்போ எனக்கு புரியலை. எனக்கு வந்து அப்போ நான் அத்தியனம் பண்ணியிருந்த சமயம் பொதுவாக வாழ்க்கையில் சாஸ்திரத்தில் சம்பிரதாயத்தில் தெய்வத்துக்கிட்ட நம்பிக்கை உண்டு, பெருசாக தத்துவங்கள்லாம் தெரியாது. சிவபக்தி அப்படி விஷ்ணு பக்தி அப்படின்னு பிரிச்செல்லாம் தெரியாது எனக்கு. சில பேருக்கெல்லாம் சின்ன வயசுலேருந்தே பக்தி இந்த தெய்வத்தை பிடிக்குமா அந்த தெய்வத்தை பிடிக்கும்னு சொல்லுவா பத்தியில, அப்படி எனக்கு கிடையாது. ஏன்னா நான் எல்லா கதையும் கேட்கறதுனால எல்லா தெய்வமுமே பிடிக்கும். தாத்தாட்டையும் கதை கேட்டிருக்கேன், அப்பாட்டையும் கதை கேட்டிருக்கேன், அதனால எல்லா தெய்வமுமே பிடிக்கும். இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பிரத்யேகமாக சிவபெருமான்கிட்ட ஒரு பிரியம் ஏற்பட்டது. பிரத்யேகமாக அது காரணம் சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லை, வாழ்நாளில் ரெண்டு தடவை பாரத தேசம் முழுக்க சஞ்சாரம் பண்ணி பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்கள் உள்பட எல்லா இடத்துலையும் போய் இது மாதிரி பன்னெண்டு பிராமணால வச்சிருந்து பரமேஸ்வரனுக்கு ஒரு ருத்ராபிஷேகம் மூணு நாள் தங்கி மகன்யாச புரசரமாக ருத்ரஜபம் பண்ணி அங்கே போய் பகவானுக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. இதுவும் நான் சங்கல்பிக்கல, இதுவும் ஒரு ஒரு பை ஆக்சிடென்ட் மாதிரி ஒரு ஒரு ஆச்சரியமாக நடந்தது அது.
இப்போ மூணாவது தடவையும் இந்த வருஷம் ஆரம்பிக்கணும், மகாருத்ரமாக பண்ணணும் ஒவ்வொரு க்ஷேத்திரத்தில் போய் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை அப்படின்னு தோன்றது. இது மாதிரி சங்கல்பமோ இது மாதிரி வந்து ஒரு அனுபவங்களோ ஆசையோ பகவ பகவான்கிட்ட பக்தியோ இதுக்கெல்லாம் விதை போட்டது பெரியவாதான். இந்த ஜோதிர்லிங்கம் பண்ணுறதே கூட ஒரு அனுபவம். பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தில் வைத்தியநாத் அப்படிங்கிறது மகாராஷ்டிரால பரளின்னு தான் எல்லாரும் சொல்கிறா. ஆனால் இதிகாச புராணங்களில் பரளின்னு இல்லை, ஜார்க்கண்டில் இருக்கக்கூடியதான வைத்தியநாதன் அப்படின்னு இருக்கு, தேவுகர்னு இருக்காங்க. ஆனால் நான் விசாரித்த பரியந்தம் எனக்கு தெரிஞ்சு புது பெரிவாளே கிருஷ்ணபிரேம அண்ணாவே இல்லைப்பா பரளிதான்ப்பா நம்ம சம்பிரதாயத்தில் வச்சுருக்கிறது, மகாராஷ்டிராவில் இருக்க வைத்தியநாதன் அதுதான்ட்டா. இது யார் தீர்ப்பா இந்த சந்தேகத்தை? ஒரு நாளைக்கு நான் என்னோட காரில் கதைக்கு போகிறதுக்கு பதிலாக அது ஏதோ சர்வீஸுக்கு போயிருந்து என்னோட பையனோட கார் எடுத்திருந்தேன், பெரிய பையனோட காரை. அவன் ஒரு பென்ட்ரைவ் போட்டு வச்சுருக்கான், அது ஆன் ஆச்சு. அதில் ஆனாரத்தேவே பரமாச்சாரியாலோட உபன்யாசம் வருது. அதில் பிரத்யேகமாக பரமாச்சாரியால் சொல்கிறாள், எல்லாரும் வந்து வைத்தியநாதம் அப்படின்னு சொன்னால் மகாராஷ்டிராவில் இருக்கிற பரளிம்பா, அது பரளி இல்லை, அது தேவகரில் இருக்கக்கூடிய பீகாருங்கிறா. அன்னைக்கு பீகார், இன்னைக்கு தான் வந்து ஜார்க்கண்ட் ஆயிடுத்தது. பீகாரில் இருக்கக்கூடியதான தேவ்கர்னு ஒரு இடம் இருக்கு, க்ஷேத்திரம், அங்கே தான் இருக்காது. ஏன் அப்படின்னா கிரிஜா சகாயம் அப்படின்னு இருக்காங்க அந்த பதத்தில், ஆச்சாரியால் பண்ற ஸ்தோத்திரத்துல. எல்லா இடத்துலையும் நார்த் இந்தியாவில் சிவபெருமான் மட்டும்தான் இருப்பா, அம்பாளுக்கு சேர்ந்து இருக்காது கோவில் உள்ள. எங்கேயா மூலையில் எங்கேயா சந்நிதி இருக்கும், அல்லது பிரத்யேகமாக சந்நிதியே இருக்காது. இப்போ இதெல்லாம் போனேன்னா சந்நிதியே இருக்காது, கேதார்நாத்தெல்லாம் போனேன்னா. இந்த இடம் மட்டும் அம்பாலோட சேர்ந்து இருக்கிற இடம் அப்படின்னு அம் ஆச்சாரியால் சொல்றதுனால, அதுவும் வடகிழக்கு அப்படின்னு ஆச்சாரியால் குறிப்பிட்டு சொல்றதுனால இந்த க்ஷேத்திரம்தான் அப்படின்னா. அங்க போய் பார்த்தா ஒரு ஆச்சரியம். என்ன ஆச்சரியம்னா, நம்ம வைத்தீஸ்வரன் கோவில் எப்படி இருக்கோ அப்படியே இருக்கு அந்த ஊர் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, அந்த ஊர்ல கல்யாணம் ஆறதுக்கு ஒரு சிம்பிள் பரிகாரம், ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தா அந்த ஊர்ல உள்ளவா ஒரு மஞ்சள் நூல், மஞ்சள் கயிறு மாதிரி இருக்கும் அது. இந்த அம்பாளுடைய கோபுரத்துக்கும் சிவனுடைய கோபுரத்துக்கும் ஒரு ஐம்பது அடி இருக்கும். மேலே ஏறி இந்த கோபுரத்துலேருந்து அந்த கோபுரத்தை கனெக்ட் பண்ற மாதிரி கட்டுவா அந்த நூலை. இது ஒரு பரி பிரா பிரார்த்தனை. இது இப்படி கட்டினா சீக்கிரமா கல்யாணம் ஆகும் அப்படின்னு. அங்கே போய் பார்த்ததுக்கு அப்புறம்தான் இது ரெண்டு தடவை போகணும். அங்கே போய் அபிஷேகம் பண்ணினோம். அண்ணா சொன்னாருங்கிறதுக்காக பரளி வைத்தியநாதமும் போய் பண்ணிட்டேனா, இந்த வைத்தீஸ்வரன் கோவிலும் பண்ணுனா. இருந்தாலும் ஆச்சாரியார் நாம் என்ன நினைக்கிறோமோ இன்னைக்கு ஆச்சாரியாளுடைய உபன்யாசத்தை நாம போட்டோம்னா அதுக்கு பதில் கிடைக்கும்.
பதில் சொல்லுவா. என்ன சந்தேகமாக இருந்தாலும் நடமாடும் தெய்வம் சங்கர சங்கர சாட்சாத்துன்னு கைலாசவாசியான பரமேஸ்வரனே ஆச்சாரியார். எத்தனை பேர் வாழ்க்கையில இன்னைக்கும் ஆச்சாரியால் கூட இருந்து வழி நடத்துறாள்னு சொல்லவே முடியாது. அப்படி ஒரு கருணாமூர்த்தி, அபார கருணா சிந்து, எல்லையற்றதான கருணையோட கூடின ஆச்சாரியாளுடைய ஒரு ஜெயந்தியில அவர்களை பற்றி இந்த நம்ம குமுதம் பக்தியில பேசக்கூடியதான வாய்ப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லா பக்தர்களுக்கும் ஆச்சாரியாளுடைய பரிபூர்ண கிருபை கிடைக்கணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவ. சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய்.